Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா ரா ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக ரெண்டு எல்லை கிராண்ட் அமெரிக்கானக்குள்ளேயும் சண்டை ஏற்பட்டு ரெண்டு பேரும் மாஸ்க்கு கலத்துறது என்ன, சிஎம் பங்க் ரோமன் ரெயின்ஸ் கூட மோத போகிறாருல, அதுக்கு முன்னாடி கூட ஒரு தடவை டைட்டில் டிஃபெண்ட் பண்ண போகிறாரு, அதுவும் அஃபிஷியல் ஆகிட்டு. இதை தவிர்த்து ஏஜேலி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மண்டே நைட் ராக்கு ரிட்டர்ன் ஆயிருப்பாங்க. இந்த மாஸ்க் மேன் நம்ம லோகன் பால்னு நினச்சோம், லோகன் பால் முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஆஸ்தின் தேதியை இன்னொரு மாஸ்க் மேன் அட்டாக் பண்ணியிருப்பார். இப்படி பல சர்ப்ரைஸோட இன்னைக்கு ரா ரிவ்யூவை பற்றி பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் ஒரு ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ரா ஆரம்பிச்ச உடனே பேக் ஸ்டேஜை காட்டா நம்ம ஏஜேலி மற்றும் சிஎம் பங்க் ஒன்றா வராங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வந்தால் ரெண்டு பேருக்கு பிடிக்காது. ஒன்று செத்ரோலன்ஸ், இன்னொன்று அவங்களோட ஒய்ஃபான பெக்கிலிச். பெக்கிலிச் இதை பார்த்து செம்ம கடுப்பு ஆகிறாங்க, நீ ஏம்மா இன்னைக்கு ரால வந்தேன்னு. அப்படியே மெயின் ஸ்டேஜுக்கு போய் பெக்கிலிச் பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு ஏஜேலி எதுக்காக இன்னைக்கு ராக்கு வந்திருக்கா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சாகணும். அவன் மேபி வந்து சீட்டிங் பண்ணதுக்கு எதுக்காக வந்திருக்கலாம், எனக்கு இன்னைக்கு ஆன்சர் தெரிஞ்சாகணும். ஏஜே நீ இந்த இடத்துக்கு வந்து சொல்லு, எதனால் இன்னைக்கு மண்டே நைட் ராக்கு வந்திருக்கிற அப்படிங்கிறத சொல்லு அப்படிங்கிற மாதிரி பெக்கிலிச் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு ஏஜேலி ரிங்குக்கு வந்து என்ன ஆன்சர் பண்ணுறாங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டு மேக்ஸினுக்கு இன்றைக்கி நேட்டி கூட ஒரு மேட்ச் இருக்குது, அதை பார்க்கறதுக்காக நான் வந்திருக்கிறேன், மற்றபடி எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல, நீ வந்ததும் வந்துட்ட, நான் ஒரு விஷயம் கேட்கணும், அது இப்போ நேரடியாக நான் கேட்குறேன், எனக்கு உன் கூட ஒரு மேட்ச் வேணும், அதுவும் எலிமினேஷன் சேம்பரில். ஏன்னா உன்னுடைய ஹோம் டவுன் வந்து சிக்காகோ தானே, அங்கே உன்னை தோக்கடிச்சா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும், மக்கள் எல்லாரும் உன்னோட மக்கள் தானே எல்லாரும், அவங்க முன்னாடி தோக்கடிச்சா அதை விட சந்தோஷம் எனக்கு எதுவுமே இல்லை, அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு கேட்கும்போது ஏஜெலி சொல்கிறாங்க, நான் பாரு எனக்கு ரொம்பவே பிஸியான டைம் தான், பட் இருந்தாலும் நீயே வந்து என்னை சேலஞ்ச் பண்ணுற அப்படிங்கிறதுனால நான் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஏன்னா எனக்கும் உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆகணும்னு ஆசை இருக்கும்ல. இல்லை இல்லை இல்லை, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, நான் வந்து உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக உன்னை சேலஞ்ச் பண்ணலை, ஒரு நார்மல் மேட்ச்சில் தான் சேலஞ்ச் பண்ணுறேன். நார்மலாக அப்போ வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஓகே ஓகே, நீ எதை அக்செப்ட் பண்ணிவிட்டு எதை நினச்சி சொல்கிறேன்னு எனக்கு புரியுது, ஓகே நான் டைட்டில் மேட்சுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஏஜெலியும் அப்போ சரி நானும் ஒத்துக்கிறேன், சிக்காகோவில் என் சொந்த ஊரில் உன்கிட்ட இருக்கிற இந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை என் வசம் கொண்டு வர போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏஜெலி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அஃபிஷியலி ஏஜெலிக்கும் பெக்கிலிஜுக்கும் எலிமினேஷன் சேம்பரில் உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் அஃபிஷியலாக இருக்குங்க. இதுக்கப்புறமா ஜிம்மி அண்ட் ஜே ஊசோடைய நேரம். ரெண்டு பேருமே இன்னைக்கு டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணதுக்காக வராங்க. 2 வாரத்துக்கு முன்னாடி இந்த டைட்டிலுக்கான ஒரு நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச் நடந்திருக்கும். அதில் ஆல்ஃபா அகாடமியில் இருக்கிற ஓட்டிஸ் மற்றும் அக்கீரா தோசாவா வெற்றி பெற்றிருப்பாங்க. ஸோ அதனால் இன்னைக்கு WWE world tag team championship match நடக்குது. மேட்சை பற்றி சொல்லணும்னா ஊசோஸ் இருந்தாலே மேட்ச்லாம் நல்லாயிருக்கும், உண்மையிலே நல்லா கொண்டு போகிறாங்க. காய்ஸ், ஊசோஸ் டைட்டிலை வின் பண்ணி ஒரு மாதம் மேலே ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைமாக இன்றைக்கி தான் டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணுறானுங்க.
டைட்டில் டிஃபெண்ட் பண்ணுறதுன்னு டைட்டில் வின் பண்ணதுக்கப்புறமா இன்றைக்கி தான் ரெண்டு பேரும் சேர்ந்து முதல் மேட்சே விளாட்றாங்க. ஸோ ஃபைனலி ஊசோஸ் பார்த்தீங்கன்னா இதில் வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணதுக்கப்புறமா ஜிம்மிக்கு கொஞ்சம் வாயில் அடிபட்டு இருந்தாலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி ரொம்பவே நல்ல ஆல்ஃபா அகாடமி சண்டை போட்டாங்க. ஸோ இன்றைக்கி உங்களால் டைட்டில் வின் பண்ணாலும் கண்டிப்பாக நீங்கள் ஃப்யூச்சரில் ஒரு டேக் டீம் சாம்பியன் ஆவீங்க, அதை நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த இடத்துல நான் ஃப்யூச்சரை பற்றி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜிம்மி ஊசோ பேச ஆரம்பிக்கிறாரு. அதாவது ஜிம்மி ஊசோ என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய பிரதரான ஜேக்கு நான் எப்போவுமே சப்போர்ட்டாக இருப்பேன். ஸோ ஜே வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து எலிமினேஷன் சேம்பருக்கான குவாலிஃபை நோக்கி போக போகிறான். ஸோ எலிமினேஷன் சேம்பர் குவாலிஃபை மேட்ச்சில் ஜே ஊசோவும் இருக்க போகிறான். அண்ட் அவன் வின் பண்ணி எலிமினேஷன் சேம்பரில் டைட்டிலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை ரெஸில்மேனியாவை நோக்கி போக போகிறான். என் பிரதருக்கு உறுதுணையாக நான் எப்போவுமே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஜிம்மி ஊசோ பேசுகிறாருங்க. ஸோ ஜே ஊசோவும் எலிமினேஷன் சேம்பர் குவாலிஃபை மேட்ச்சில் இருக்கிறாரு. அது யாரு கூட மோதுரா அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீக் தான் அறிவிப்பாங்க. நெக்ஸ்ட் வீக்குக்கு நெக்ஸ்ட் வீக் குவாலிஃபை மேட்ச்சில் சண்டை போடுவாராம். அண்ட் கைஸ், ஒரு ஒன் ஆஃப் the promo போடுறாங்க. சிஎம் பாங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் போன வாரம் வாய்க்கா தவறு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே declare for the WrestleMania already இதை ஸ்மாக்டவுனில் போட்டு காட்டினாங்க. அதே தான் கிராஃபிக்ஸாக பார்த்தீங்கன்னா சிஎம் பாங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறத ஒரு கிராஃபிக்ஸாக போட்டு காட்டுறாங்க. அதுக்கப்புறமா லிவ் மார்கனோட டைம் கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம டெர்டி டாமினிக் மிஸ்டரியும் இருக்கிறாரு. இன்றைக்கி என்ன நாள், லவ்வர்ஸ் டேக்கு ரோஸ் டே தானேங்க. அதனால் டாமினிக் மிஸ்டரியோ பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸும் சாக்லேட்டும் ரெண்டுத்தையுமே லிவ் மார்கன்கிட்ட கொடுக்குறாங்க. ஓ டாமினிக், நீ ரொம்பவே நல்ல காதலன், எனக்கு ஒரு நல்ல கிஃப்டாக தந்திருக்கிற, அதே மாதிரி நானும் வந்து ஒரு கிஃப்ட்டு வச்சுருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி லிவ் மார்கன் சொல்கிறாங்க. அது வேறு இன்னும் இல்லை, குஜால் குஜால் கிஸ்ஸு தான், அதை பின்னாடி தருவாங்களாம். சரி, அதை விட்டுதுலங்க. இப்போ டாமினிக் மிஸ்டீரியோ வந்து பேசலாம்னு ஆரம்பிக்கும் போது திடீர்னு ஃபயர் வெடிக்குதுங்க. பார்த்தா ஸ்டெஃபினி வாக்கர் தான் வராங்க. ஆனால் இதை பார்த்து பயந்துட்டாங்க. ஆக்சுவலி ஸ்டெஃபினி வாக்கரும் சரி டாமினிக் மிஸ்டரியும் சரி ரொம்ப நல்லாவே ஸ்பானிஷ் பேசுவாங்க. அதனால் ரெண்டு பேருமே ஸ்பானிஷில் பேசிக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா பேச்சு வாக்கில் ரெஸில்மேனியாவில் இவ எந்த சாம்பியன்ஷிப்புக்காக மோதுவா லிவ் மார்கன் அப்படிங்கிறது தெரியல, ஆனால் ஓன் கூட மோதுனா நீ சில வினாடிகள்லேயே தோத்துருவ அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. கலாய்ச்சது மட்டும் இல்லாமல் நீ வீக்காக இருக்கிற, லிவ் மோர்கன் பவர்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சைகையால் கொஞ்சம் கலாய்ச்சிட்டு இருப்பாரா. கோவத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டெஃப்னி கன்னத்துலேயே ஒன்று கொடுத்துட்டாங்க. என்ன டாமினிக்கு வலிக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. பின்ன இனிக்கேவால் செய்யும், கன்னத்தில் அடிச்சிருக்காமா. அண்ட் கைஸ், இது நாள் வரைக்கும் லிவ் மார்கன் யாரு கூட ரெசல்மேனியாவில் மோத போகிறேன் அப்படிங்கிறத சொல்லலை, அதை கூடிய சீக்கிரம் சொல்லுவாங்க. அதன் பின்பு எலிமினேஷன் சேம்பருக்கான qualify match Ivy Nile versus Rhea Ripley versus Lyra Valkyria, இவங்க மூணு பேருக்குள்ள ஒரு ட்ரிபிள் த்ரெட் குவாலிஃபை மேட்ச். இதில் வெற்றி பெறவங்க நெக்ஸ்ட்டு கண்டென்டராக எலிமினேஷன் சேம்பரில் பங்கேற்பாங்க. ஸோ இதில் நம்ம மாமி ரியா ரிப்ளே தான் பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரியா ரிப்ளே வின் பண்ணது மட்டும் இல்லாமல் அஃபீஷியலி பார்த்தீங்கன்னா இப்போதைய எலிமினேஷன் சாம்பியர் கண்டெண்டரை காட்டிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு 6 பேரில் 2 பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. SmackDown series Tiffany Stratton and Rhea Ripley. மிச்சம் இருக்கிற 4 பேர் யார் அப்படிங்கிறத பாஸ்ட் வீக்கில் பார்க்கலாம், அதாவது இனி வரும் வாரங்களில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டாமினிக் இப்போ குஷியாக தான் இருக்கார், ஏன்னா அவங்ககிட்ட டைட்டில் இருக்குது. அப்போ ஃபின் பேலர் வந்து நீ வந்து டைட்டில் வச்சிருக்கிற, அவள் வந்து ராயல் ரம்பிள் வின் பண்ணி டைட்டிலுக்காக போக போகிறா, நீங்கள் எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிறீங்க, பட் ஆனால் ஏன் நான் ஹாப்பியாக இல்லை, எனக்கு சப்போர்ட்டிங்காக ஜட்ஜ்மெண்ட் எப்போவுமே இருக்க மாட்டேங்குது, நான் டைட்டிலை நோக்கி கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கேட்பேன், அப்போது சப்போர்ட்டிங்காக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. டாமினிக் சொல்கிறாரு, நீ டைட்டில் வின் பண்ணுறன்னா அது உன்னுடைய முயற்சி அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாருங்க. ஃபின் பேலர் கோச்சிட்டு போகிறாரு. இல்லை நான் அந்த மாதிரி பேசலை அப்படின்னு சொல்லும் போதே ஃபின் பேலர் போயிட்டார். ஆக்சுவலி ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்கிற எல்லாருமே ஃபின் பேலரை பார்த்து ஏதோ ஒதுக்குறாங்க. கூடிய சீக்கிரம் டாமினிக் மிஸ்டீரியோக்கு ஃபின் பேலர் ஆப்பு வைக்க வருவார் நினைக்கிறேன் கைஸ். அதன் பின்பு ஜிவன் எவன்ஸோடைய நேரம். ஜிவன் எவன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து லாஸ் அமெரிக்கானஸ் கூட ஒரு மேட்ச் விளையாட போகிறாராம். அதாங்க எல் கிராண்டே அமெரிக்காவுடைய கூட்டணிகள், அவங்க கூட ஒரு மேட்ச் விளையாட போகிறாராம். ஆனால் இவருக்கு ஒரு டாக் டீம் பார்ட்னர் வேணும்ல, அது யாருன்னு டவுட்டாக இருக்குல்ல. ஸோ அதை வந்து ரிவீல் பண்ண போகிறாரு, அதாவது சர்ப்ரைஸாக நான் ரிவீல் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா Michael Cole, CM Punk and Roman Reigns ரெசல்மேனியாவில் ஒரு கிரேட்டஸ்ட் எவர் மேட்சாக மெயின் ஈவெண்ட்டாக நடக்க போகுது. ஸோ சிஎம் பாங்கை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஃபின் பேலர் வராரு. ஃபின் பேலர் என்ன பேசினார், சிஎம் பாங் என்ன பேசினார், அதெல்லாம் பற்றி நம்ம ஒரு வீடியோவாக ரெஸ்லிங் கிங் 2ல் பேசி தமிழாக பேசிட்டோம். அதனால் இதில் லெத்தாலாம் பேச வேண்டாம், மெயினான பாயிண்ட்டை மட்டும் ரா ரிவ்யூக்காக பேசிக்கலாம். நான் ஒரு நாயை போல் சுருட்டு பட்டு கிடந்தேன், அதாவது நான் டைட்டில் தோத்ததுக்கு அப்புறமா ஒரு நாய் போல் சுருண்டு படுத்து கிடந்தேன், இப்போ எனக்கு ஒரு வெற்றி வேணும். ஸோ நான் வந்து அஃபிஷியலி வந்து எலிமினேஷன் சேம்பரில் சிஎம் பாங்கை சேலஞ்ச் பண்ணுறேன், சிஎம் பாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு கேட்கும்போது ஆடம் பீஸ் சொல்றாரு, இல்லை இல்லை இதெல்லாம் நடக்காது, நாங்கள் வந்து ஒரு பெரிய மேட்சாக சிஎம் பாங்கு ரோமன் ரெயின்ஸுக்கு ஒரு ரெசல்மேனியா பிளான் பண்ணிருக்கோம், இப்போதைக்கு இந்த வாய்ப்பு கூட கிடைக்காதுன்னு சொல்கிறாரு. அப்போ சிஎம் பாங்கே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்துட்டு சாம்பியன் நான் தானே அக்செப்ட் பண்ணிக்கணும், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், எலிமினேஷன் சேம்பரில் நானும் ஃபின் பேலரும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுறோம் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ உனக்கான ஆசை நிறைவேற்றலாம், நீ போ போ அப்படின்னு சொல்லிட்டு ஃபின் பேலரை போக வச்சுட்டாரு. ஸோ இதுக்கப்புறமா சிஎம் பங்க் ரோமன் ரெயின்ஸை பற்றி பேசுகிறாரு. ரோமன் ரெயின்ஸ் வந்து 1300 நாள் சாம்பியன் இருந்தார். ஆனால் என்னுடைய 434 நாள் சாம்பியனை கம்பேர் பண்ணும்போது அவனுடைய டேஸ் வந்து வெறும் நம்பரில் தான் வித்தியாசமே தவிர்த்து சாம்பியன் டிஃபெண்டிங்கில் நான் தான் அதிக நாள் இருந்திருக்கிறேன். அதாவது அவனை விட அதிக தடவை நான் தான் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணியிருக்கிறேன், அவனை விட ராஸ் மட்டனுக்கு அதிக தடவை நான் தான் வந்திருக்கிறேன். ஸோ நம்பர் அட்வான்டேஜில் மட்டும்தான் அவன் அதிகமான நாட்கள் சாம்பியனை தவிர்த்து பெஸ்ட்டு சாம்பியன் கிடையாது, டிஃபெண்டிங் சாம்பியன் கிடையாது, அது நான் தான் அப்படிங்கிற மாதிரி சிஎம் பங்க் தெனாவட்டாக பேசுகிறாருங்க. அப்படியே பேக் ஸ்டேஜில் பார்த்தோன்னு வைங்களேன், ஆடம் பீஸை பார்த்து பால் ஹேமன் பேசுகிறாரு. இந்த மிஸ்திரி மேன் வந்து மீண்டும் வந்து எங்கள் டீமில் இருக்கிற யாரையும் அட்டாக் பண்ணலாம், இன்றைக்கி ஆஸ்டின் தேரிக்கு ஒரு மேட்ச் இருக்குது, அதில் அவன் வராமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது ஏன்ப்பா என்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லும்போது நீங்கள் தானே அந்த ஆளை வச்சிங்கன்னு கேட்குறாரு. ஆடம் பீஸ் சொல்கிற, நான்லாம் வைக்கல, நான் இப்போவும் சொல்கிறேன், அது லோகன் பால் தான், இல்லட்டா ஆஸ்டின் தேரி தான், இவங்க ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் தான் மாஸ்க்கை போட்டு வந்து உங்களை அட்டாக் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. லோகன் பால் சொல்கிறாரு, தேவையில்லாமல் எங்கள் டீமுக்குள்ளே பிரிவினை உண்டாக்க பார்க்காத, நான் கோவப்பட்டேன்னா என்ன நடக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு லோகன் பால் பார்த்தீங்கன்னா கோவப்படுறாருங்க. அப்போ அந்த இடத்துக்கு வந்த பிரான்சன் ரீடு தான் பார்த்தீங்கன்னா விடு விடு மிஸ்டர் ரா ஜென்ரல் மேனேஜர், உங்கள் கடமையை பண்ணுங்க, நாங்கள் எங்கள் கடமையை பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தடுத்து நிறுத்தி கூட்டு போகிறாரு. ஆடம் பியர்ஸுக்கு என்ன டவுட்டுனா இப்போ லோகன் பால் தான் அந்த மிஸ்ட்ரி மேன் அட்டாக்கர் அப்படின்னு நினைக்கிறாரு. பட் ஆனால் லோகன் பால் தான் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதுக்கப்புறமா நம்ம நப்பாட்டியாக்கா நாட்டி, ஸோ நட்டாலியாவிலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டியாக மாறிட்டாங்க. நாட்டி ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா மெயின் ரோஸ்டரில் இவ்வளோ நாள் ட்ரிபிள் ஏ சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ மெயின் ஷோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச், அதுவும் அவங்களோட பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் மேக்ஸின் டூபிக் அகேன்ஸ்டாக. ஆக்சுவலி இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆனோடனே மேக்ஸின் பார்த்தீங்கன்னா ஆங்கிள் லாக்கெல்லாம் போட்டு டேப் அவுட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணாலும் அதுக்கப்புறமா நேட்டி பார்த்தீங்கன்னா தான் கையில் பவர் எடுத்துக்கிட்டாங்க. நட்டாலியா அடிக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா இடி மாதிரி இருக்குது. ஸோ அதனால் அவங்களால தாக்கு பிடிக்க முடியலை, மேட்சையும் கண்டினியூ பண்ண முடியல, அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க கவுண்டர் முறையில். ஸோ முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட பார்த்தீங்கன்னா நெட்டாலியா வந்து பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. மேக்ஸினை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது நல்ல வேளை ஏஜேலி அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. ஆக்சுவலி ஏஜேலி வந்த உடனே பார்த்தீங்கன்னா நெட்டாலியா அவங்கள அட்டாக் பண்ணுறதை விட்டுட்டு அவங்க பாட்டு விலகி போயிட்டாங்க. ஸோ ஏஜேலி தான் பார்த்தீங்கன்னா தோளுக்கு மேலே தோல் போட்டு சரி விடுமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோள் மேலே தோல் போட்டு மேக்ஸினை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ அந்த இடத்துல பெக்கிலேஜ் வந்து பின்னாடியோடி வந்து ஏஜேலியை அட்டாக் பண்ணுறாங்க. ஏன்னா எலிமினேஷன் சேம்பரில் மேட்ச் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு அட்டாக் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக அப்படி அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஆக்சுவலி மேக்ஸினை தூக்கிட்டு போகிறதுக்காக ஏஜேலி வந்திருக்கிறாங்க. கடைசியில் ஏஜேலியே மேக்ஸின் தூக்கிட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ பாவங்க. அதன் பின்பு இன்னைக்கான மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா பெண்டா எல்ஏ நைட் ஆன ஆஸ்டின் தேரிக்கான எலிமினேஷன் சேம்பர் குவாலிஃபை மேட்ச் தான் காசு நடக்க போகுது. இதுதான் இன்னைக்கான ராவோட மெயின் ஈவெண்ட்டாக. சரி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லாஸ் அமெரிக்கானோஸ், எல் கிராண்டே அமெரிக்கானோ, அடுத்து ராயனோ, அதுக்கப்புறம் பிரானோ, கரெக்டாக சொல்லிட்டேன்னா பேர். ஸோ இவங்களுக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் இருக்க போகுது. ஆக்சுவலி எல் கிராண்டோ அமெரிக்காவில் இருக்கிற எல் கிராண்டோ அமெரிக்கானோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதில் சண்டை போட போகிறது கிடையாது. அவரோட டீம் மெம்பர்ஸ் லாஸ் அமெரிக்கானோஸ் தான் சண்டை போடுறாங்க. காய்ஸ், எனக்கு வந்து இந்த பிரானோடைய நட ரொம்ப பிடிச்சிருக்கு கைஸ். நடக்கும் போதே டான்ஸ் ஆடிட்டு வராரா, அது ஃபேன்ஸ் மத்தியில் நல்லா இருக்குது. ஆக்சுவலி மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த பிரானோ நடக்கிறது நல்லா இருக்குது. அந்த பிரானோ அப்படிங்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த நீலம் வாசு போட்டிருக்காருல்ல, அந்த நம்ம டைலர் பிட், அவர் நடக்கிற நடையும் பேசுகிற பேசும் நல்லா நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஸோ இப்போ தான் எங்களுக்குள்ளே இருக்கிற திறமையை மெது மெதுவாக காட்டுறாங்கன்னு எனக்கு தெரியுது. சரி, அதுக்கப்புறமா ஜெவன் எவன்ஸோடைய மிஸ்ட்ரி பார்ட்னர் யார் தெரியுமா? வேறு யார்? த ஓஜி எல் கிராண்டே அமெரிக்கானோ, அதாவது original El Grande Americano. So original El Grande அமெரிக்கானோவும் இவரும் சேர்ந்து தான் டேக் டீமாக பார்த்தீங்கன்னா பிரானோ கூடயும் ரெய்னோ கூடவும் மோத போகிறாங்க. சரி, இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் எல் கிராண்டே அமெரிக்கானோவும் ஜோ ஓவன்ஸ் தான் வின் பண்ணிட்டாரு. வின் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இன்னொரு எல்கிராண்ட் அமெரிக்கான்னு இருக்கார்ல, நம்ம அவர் மெக்சிகானோன்னு பேர் வச்சுக்கலாம் போல இருக்குது. நல்லா இருக்குது. ஏன்னா அவர் மெக்சிகோ நாட்டு இது மாதிரி இருக்கார், இவர் அமெரிக்கானோ இருக்கார். பேசாமல் டபிள்யூ அவருக்கு எல்கிராண்டோ மெக்சிகானோன்னு பேர் வச்சுக்கலாம். சரி, இப்போ அந்த மெக்சிகன் ஃப்ளாக் போட்டிருக்கிற அந்த மாஸ்க் போட்டிருக்கிற எல்கிராண்டோ அமெரிக்கானோவை நம்ம ஒரிஜினல் எல்கிராண்டோ அமெரிக்கானோ மாஸ்க் கலத்தை ட்ரை பண்ணுறாரு. நல்ல வேளை தப்பிச்சு போயிட்டார். எனக்கு தெரிஞ்சு ரெசல்மேனியாவில் மாஸ்க் விசஸ் மாஸ்க்காக பிளான் பண்ணுறாங்களா, இல்லை எல்கிராண்டோ அமெரிக்கானுக்குள்ள ஒரு டீம் அப் மேட்சுக்காக பிளான் பண்ணுறாங்களான்னு தெரில. பட் ஆனால் ஒரு சம்பவம் லோடிங் காய்ஸ். அப்புறம் நம்ம குந்தரை பேக் ஸ்டேஜில் காட்டுறாங்க. கெரியர் கில்லர் குந்தர் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து எலிமினேஷன் சேம்பருக்கான குவாலிஃபை மேட்ச்சில் பங்கேற்க போகிறாராம். அதில் வெற்றி பெற்று நான் ரெசல்மேனியாவில் டபிள்யூ சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி குந்தர் சொல்லியிருக்காரு. ஏஎஸ் காய்ஸ், நெக்ஸ்ட் வீக் ஒரு மேட்ச்சு, அதில் கண்டென்டரை பாருங்களேன், டாமினிக் மிஸ்டீரியோ, குந்தர், ஜோய்வன்ஸ் இவங்களுக்குள்ளே ஒரு triple threat match. And women side பார்த்தீங்கன்னா பெய்லி, ஆஸ்கா, நாட்டி இவங்களுக்குள்ளேயும் ஒரு ட்ரிபிள் த்ரெட்டுக்கான எலிமினேஷன் சேம்பர் குவாலிஃபை மேட்ச் இருக்குதுங்க. ஸோ ரெண்டு elimination chamber qualify match next week நடக்க போகுது. அதே மாதிரி நம்மளுடைய செல்ல புள்ள ஏஜே லீ அவங்களும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து ராக் வர போகிறாங்க. இன்றைக்கும் சர்ப்ரைஸாக வந்துருந்தாங்க, நெக்ஸ்ட் வீக்கும் வர போகிறாங்களாம். ஸோ அதை பற்றி அட்வர்டைஸ்மெண்ட்டாக சொல்லியிருக்கிறாங்க. காய்ஸ், இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா triple threat for the elimination chamber qualify match. நம்ம ஆல்ரெடி சொன்னோம்ல, பெண்டா, எல்ஏ நைட்டு, ஆஸ்டின் தேரி இவங்க மூணு பேருக்குள்ளே தான் ஒரு மேட்ச். ஆஸ்டின் தேரி இப்போ என்ட்ரன்ஸோடைய கலரை மாற்றிட்டார். மோஸ்ட்லி க்ரீன் இருந்து இப்போ ப்ளூ ஆகிட்டார் போல இருக்குது. ஸோ அவர் கூடயே பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் வராரு. ஸோ எல்ஏ நைட், பென்டா இவங்க மூணு பேரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குது. வழக்கமாக இந்த மேட்ச்சில் ஆக்சுவலி இதை நல்லா கவனிங்க காய்ஸ், நான் சொல்கிறத. வழக்கமாக விஷன் டீம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, அதே மாதிரி ஹெல்ப் பண்ண வராங்க. ஆக்சுவலி இதில் நம்ம லோகன் பாலும் இருக்கிறாரு, பிரான்சன் ரீடும் இருக்கிறாரு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, லோகன் பாலும் இருக்கிறாரு, பிரான்சன் ரீடும் இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் எல்ஏ நைட்டையும் பெண்டாவும் அட்டாக் பண்ணிட்டாங்க. இப்போது ஆஸ்டின் தேரி கிட்டத்தட்ட வின் பண்ணலாம் ட்ரை பண்ணும்போது பென்டா காலை இழுத்து கீழே தள்ளி போட்டார். ஆனால் பெண்டாவையும் பார்த்தீங்கன்னா ஆஸ்டின் தேரி சமாளிச்சிட்டாரு. சமாளிச்சுட்டு நிற்கும் போது பார்த்தா திடீர்னு அந்த மாஸ்க் போட்ட நபர் பார்த்தீங்கன்னா ஆஸ்டின் தேரிக்கு க்ரோன்ஸ்டாம் போட்டார். யோப்பா, லோகன் பாலாம் பார்த்தீங்கன்னா லோகன் பால் மேலே சந்தேகம் பண்ணீங்கன்னா லோகன் பால் இப்போ தானே வந்து நின்றாரு, யாரும் அங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்போ இது லோகன் பால் இல்லை, இப்போ பாலியம்மனுக்கு டிக்ளேர் ஆகிட்டு இது யார் டீமில் இருக்குன்னு அட்டாக் பண்ணல, இது யார் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போது ஆஸ்டின் தேரிக்கு பார்த்தீங்கன்னா அந்த க்ரோன்ஸ்டாம் ஃபினிஷரை போட்டுட்டு அந்த நபர் பார்த்தீங்கன்னா போயிட்டார். இப்போ பாலியம்மனுக்கு குழப்பம்னா குழப்பம், யார் இது என்ன பண்ண அப்படின்னு தெரில. ஸோ இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஆஸ்டின் தேரி வீக்காக தானே இருக்கார். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட நம்ம எல்ஏ நைட் ரொம்பவே க்ளீனாக ஆஸ்டின் தேரியை பீட் பண்ணி எலிமினேஷன் சேம்பருடைய குவாலிஃபை ஆகிட்டார். அண்ட் காய்ஸ், இந்த மாஸ்க் போட்ட நபரை துரத்துறது யாருன்னு பாருங்கள், நம்ம லோகன் பால். ஸோ லோகன் பால் சொன்னது நிஜம்தான், அந்த மாஸ்க்கு போட்டாலும் இவர் இல்லை போல இருக்குது. ஆனால் ராயல் ரம்புக்கு வந்தது இவர் தான், அது தெரியுது. ஆனால் இப்போ வந்தது இவர் இல்லை அப்படின்னு நல்லாவே தெரியுது. பால் ஹேமன் ஷாக்கிங்லேயே பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் எல்ஏ நைட் வெற்றி பெற்றதுக்கப்புறமா பால் ஹேமன் ராஜ் மேனேஜர் கேட்காரு, என் டீமில் இருக்கவங்க தான் மாஸ்க் போட்டு வந்து பிரான் பிரேக்கர் அட்டாக் பண்ணுறாங்கன்னு சொல்கிறியே, இப்போ இது யார் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆடம் பியர்ஸ் எதுவுமே சொல்லலை. ஆனால் கடைசியாக ஒரு வார்த்தை சொல்றாரு, is the breaker அப்படின்னு சொல்றாரு. அதாவது இப்போ மாஸ்க் போட்டு வந்தவன் பிரான் பிரேக்கரா, என்னத்தை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. சரி காய், சரி காய், ரா முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.